தன்னுடைய சொந்தங்களுக்கே இறுதி சடங்கு செய்யறத கடினமா நினைக்கிறவங்க மத்தியில ஒரு மனிதர் ஜாதி மதம் பார்க்காம இருபத்தி ஐயாயிரம் பேருக்கு சொந்த செலவுல இறுதி சடங்கு செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொன்னா நம்ப முடியுதா? அது யாருன்னு சொல்லட்டுமா? உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த முகமது ஷெரீப் அவர்கள் சைக்கிள் மெக்கானிக்குங்க. மூணு மகன்களோட இருக்க மூத்த மகனான ராயிஸ் கான் வேலை காரணமா சுல்தான்பூர் போறதா சொல்றாங்க. அப்பதான் பாபர் மசூதி ராமஜென்மபூமி கலவரம் உச்சத்துல இருந்தது. ஒரு நாள்ல வர்றதா சொல்லி ராயிஸ் கான் ஒரு மாதமா வராததால ஷெரீப் தேடி அலையிறாங்க. கடைசியா தன்னுடைய மகன் கலவரத்துல இறக்க ரயில் தண்டவாளத்துல தெரு நாய்கள் தன்னுடைய மகன் உடலை சேதப்படுத்துறத பார்த்து நொறுங்கி போனாங்க. இனி யாருக்குமே இந்த நிலைமை வரக்கூடாதுன்னு எழுபத்தி ரெண்டு மணி நேரத்துக்கு மேல உரிமை கோராத இறந்த உடல்களை எந்த நிலையில இருந்தாலும் தன்னுடைய கைகளால தூக்கி இறுதி சடங்கு செய்யறாங்க ஷெரீப் அவர்கள். பலரும் இவரை பைத்தியக்காரன்னு சொல்ல எதை பத்தியும் கவலைப்படாம கண்ணீரோட முப்பத்தைந்து வருடங்களா ஜாதி மதம் பார்க்காம இருபத்தி ஐயாயிரம் பேருக்கு தன் சொந்த செலவிலேயே இறுதி சடங்கு செய்த மாமனிதர் முகமது ஷெரீஃபுக்கு மாபெரும் சல்யூட்டுங்க. ஒவ்வொரு இறந்த உடலையும் கண்ணியப்படுத்தின padmashree sherifchacha பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு நம்ம.